பிலிப்பைன்ஸில் கடுமையான அளவில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. மக்கள் வெளியே வர வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலா உட்பட பல நகரங்களில் காற்றின் வெப்பநிலை ஈரப்பத அளவீடான வெப்ப குறியீடு ஆபத்தான அளவை எட்டும் என அந்நாட்டு தேசிய வானிலை நிலையம் எச்சரித்திருந்தது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக மிக கடுமையான அளவில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இந்த வெப்ப சலனத்தால் நீர்ச்சத்து குறைபாடு, வெப்ப தாக்குதல் போன்றவற்றால் மக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். வெயில் சுட்டெரிப்பதால் பகல் நேரத்தில் அவசியமின்றி பொதுமக்கள் வெளியே வர வேண்டாம் என அரசு அறிவுறுத்தியுள்ளது. பகல் பொழுதில் நீண்ட நேரம் வெளியில் இருப்பதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெப்ப அலை வீசுவதால் முக்கிய நகரங்களில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. மாணவர்கள் பள்ளிகளுக்கு நேரடியாக வருவது தவிர்க்கப்பட்டு இணைய வழியில் வகுப்புகள் நடத்தப்படுகின்றன.